வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் 24ஆம் தேதி, வளர்பிறை ஷஷ்டி திதி, ஷஷ்டி விரதம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 வரை. குளிகை 1:30 முதல் 3 வரை. மரணயோகம் பின் சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் விசாகம் அனுஷம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி. செய்யக்கூடியவை கட்டிட வேலைகள், அறுவடை, தியானம் மேற்கொள்ள ஆரம்பித்தல், வாகனங்கள் வாங்குதல் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மருத்துவ சிகிச்சை, புதிய சந்திப்புகள் மற்றும் பயணங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் ஆக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஓய்வு, கடகம் புகழ், சிம்மம் பிரீதி, கன்னி ஊக்கம், துலாம் தனம், விருச்சிகம் நலம், தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் தெளிவு, மீனம் லாபம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.